அடுத்து மத்திய கிழக்குல ஒரு மிகப்பெரிய அமைப்பாக பல ஆண்டுகளாக இருந்த ஒரு அமைப்பு அப்படின்னா நிச்சயமாக எஹ்வான் முஸ்லிம் என்று சொல்லக்கூடிய சகோதரத்துவ இயக்கம் தான். இந்த இயக்கம் தான் எல்லா இயக்கத்திற்கும் தாயாக காணப்படுகிறது. எஹ்வான் முஸ்லீமுடைய தலைவர் ஹசனுல் பன்னா போட்ட விதை தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய போருடைய மிகப்பெரிய எழுச்சியாக காணப்படுது. அத்தகைய எஹ்வான் முஸ்லீம் இன்னைக்கு எங்க போச்சு, என்ன ஆச்சு, அந்த எஹ்வான் முஸ்லீமுடைய செயல்பாடுகள் என்ன அப்படிங்கிற பல கேள்விகள் நமக்குள்ள எழுந்துட்டு இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு அந்த எஹ்வான் முஸ்லீம்களை மட்டப்படுத்தி வச்சிருக்கு எகிப்துடைய ஃபத்தக சிசி என்று சொல்லக்கூடிய அரசருடைய அந்த கட்சி அப்படிங்கிறதா நமக்கு இன்னைக்கு தெளிவாக புலப்படுது. அதனால்தான் 2013 எஹ்வான் முஸ்லீமுடைய முக்கியமான ஒரு தலைவராக இருக்கக்கூடிய முகமது முர்சி ஆட்சி கட்டளில் வந்தார். அவரை இராணுவத்தை பயன்படுத்தி அமெரிக்கா, சவுதி, UAE போன்ற நாடுகள் எல்லாமே சூழ்ச்சி செய்து முகமது முர்சியை அந்த 2013 மிகப்பெரிய அளவுல ஒரு மறுமலர்ச்சி, அரபு புரட்சி என்பது ஏற்பட்டது. அரபு மறுமலர்ச்சி, அதுல எல்லா நாடுகளும் மறுமலர்ச்சி ஏற்படக்கூடிய சமயத்துல தான் எகிப்திலே முகமது முர்சி ஆட்சி கட்டலுக்கு வராரு. 2013 வராரு. ஒரே ஒரு ஆண்டு தான் அவர் ஆட்சிக்குள்ள இருந்திருப்பாரு. அவர் பதவியில இருந்து இந்த அமெரிக்கா, இந்த USC, இந்த சவுதி போன்ற நாடுகள்லாம் பதவியிலிருந்து இறக்கிருச்சு. அப்புறம் சில ஆண்டுகள்லேயே இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் அவர் வஃபாத் ஆயிட்டார். ஸோ அவருடைய ஆட்சிக்கு பின்னாடி எஹ்வான் முஸ்லிம்கள் பெரிய அளவில் எகிப்துல தலையெடுக்கல. ஆனா இன்னைக்கு எஹ்வான் முஸ்லிம்களுடைய செயல்பாட்டாளர்கள் எல்லாமே ஒன்று கூடி இருக்கிறாங்க. எகிப்துல மிகப்பெரிய புரட்சி நடக்க போகுது, எகிப்து மிகப்பெரிய அளவில் ஒரு ரெவல்யூஷன் ஆக போகுது, இந்த ஆட்சி மன்னரை தூக்கி எறிந்து விட்டு பொருளாதார ரீதியாகவும் பணவீக்கத்தையும் மேம்படுத்தி நாட்டை நல்ல நிலைக்கு கொண்டு போகணும் அப்படிங்கிறதான் அங்க இருக்கக்கூடிய சக மக்களுடைய, அங்க இருக்கக்கூடிய வெகுஜன மக்களுடைய பார்வையா இருக்கு. அதனால தான் இன்னைக்கு எகிப்துல பல மக்கள் ஒன்று கூடிட்டு இருக்கிறாங்க. முன்னாடி இருந்த எஹ்வான் முஸ்லீம்களுடைய சில தலைவர்கள் எல்லாமே ஒன்று கூடி சில ஆரோக்கியமான முடிவுகளை நோக்கி சென்று கொண்டிருக்கிறார்கள். நிச்சயமாக எகிப்துக்குள்ள ஒரு மிகப்பெரிய புரட்சி மீண்டும் எழப்போகுது அப்படிங்கிறதா இதன் வாயிலாக நம்மளால் பார்க்க முடியுது. எஹ்வான் முஸ்லீமை பொறுத்த வரைக்கும் பல நபர்களை உருவாக்கி இருக்குது. சொல்ல போனால் இன்னைக்கு ஹமாஸ்ல இருக்கக்கூடிய இஸ்மாயில் ஹனி ஆகட்டும், காலிது மிஷல் ஆகட்டும், இல்லை மறைந்த ஷேக் அகமது யாசின் ஆகட்டும், அல்லது ஹமாஸுடைய பல்வேறு மூத்த முன்னோடி தலைவர்கள் எல்லாமே எஹ்வான் முஸ்லீம் எனும் பட்டறையில வளர்ந்திருக்கிறாங்க, பயிற்சி பெற்றிருக்காங்க அப்படிங்கிறத வரலாற்றை நம்ம வாசிக்கக்கூடிய சமயத்துல நமக்கு தெரியுது. அப்ப நிச்சயமாக எகிப்து தான் இன்னைக்கு பெரிய ஒரு அரணா இருக்கணும். ஏன்னா எகிப்துடைய அந்த இராணுவ கட்டமைப்பை இன்னைக்கு பலஸ்தீனோட இணைத்து அல்லது ஹிஸ்புல்லாவோட இணைத்து அல்லது தனியாகவே ஹிஸ்புல்லாவை போன்று போர் செஞ்சிருந்தா இன்னைக்கு இஸ்ரேல் ஒரு காலம் என்ன பண்ணிருக்கலாம், முன்னேறி இருக்க முடியாது. குறிப்பாக ரஃபா விஷயத்துல எகிப்து சரியான முறையில் நடந்திருந்தா இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை இந்த பலஸ்தீனுடைய போர்ல கொண்டு வந்திருக்க முடியும். ஆனா அதெல்லாம் செய்யாம இன்னைக்கு எகிப்து அமைதியா இருந்தனால எகிப்துடைய கடன்கள் பில்லியன் கணக்கில் எகிரி போய் அமெரிக்காவுக்கு அடிமையாக சிசி மாறினால இன்னைக்கு ஒரு கோழை நாடாக இருக்கு. அப்ப இன்னைக்கு எகிப்துக்குள்ள இருக்கக்கூடிய எஹ்வான் முஸ்லிம் இன்ஷா அல்லாஹ் நிச்சயமாக தலையெடுக்கும். அதோடைய எழுச்சி என்பது பலஸ்தீன்ல ஒரு மீளெழுச்சியாக மாறும் அப்படிங்கிறதா வரக்கூடிய செய்தியாக காணப்படுது. பலஸ்தீன் இஸ்ரேல் போர்ல தொடர்ந்து ரஷ்யாவுடைய தலைவர் புட்டின் அவர்கள் குரல் கொடுத்து கொண்டிருக்கிறார். ரஷ்யாவுக்கு இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு அழுத்தம் வந்திருக்கு. ரஷ்யா ஒரு பக்கம் காசாவை ஆதரித்து இஸ்ரேலை எதிர்த்து இஸ்ரேலுக்கான எல்லா விஷயங்களையும் ஹமாஸுக்கு வழிவகை செய்து கொடுத்து கொண்டிருக்கிறது. மறுபக்கம் இன்னைக்கு உக்ரைனை வலுப்படுத்துவதற்காக பல்வேறு நாடுகள், குறிப்பாக பிரான்ஸ், இன்னும் பல்வேறு பிரேசில் போன்ற நாடுகள்லாம் வந்து ராணுவ உதவி செஞ்சுட்டு இருக்கு. சமீபமா பிரான்சுடைய தலைவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, எங்களுடைய 2000 துருப்புக்களை நாங்கள் உக்ரைனுக்கு அனுப்புறோம், அதன் மூலம் உக்ரைனுடைய படையை வலுப்படுத்துவோம்னு சொல்றாரு. மறுபக்கம் அமெரிக்கா, நாங்கள் கடந்த மாதம் $300 மில்லியன் வந்து நாங்கள் உக்ரைனுக்கு கொடுத்துருக்கோம், இன்னும் பல்வேறு பணங்களையும் இராணுவ தளவாடங்களையும் நாங்கள் கொடுப்போம், ஒரு காலம் உக்ரைனை தோல்வி அடைய விடமாட்டோம் சொல்லக்கூடிய ஒரு முழு மூச்சோடு வந்து இன்னைக்கு அமெரிக்கா செயல்பட்டு இருக்கு. ஸோ இந்த சூழல்ல உக்ரைனுக்கு எதிராக ஆதரவாக இவ்வளவு நாடுகள் அணிதிரக்கூடிய சமயத்துல ரஷ்யாவுக்கு ஆதரவாகவும் பல நாடுகள் அணிதிரண்டு இருக்குது. குறிப்பாக ஈரான் அணிதிரண்டு இருக்குது. ஈரானுடைய தொழில்நுட்பங்கள் இராணுவங்கள் பயன்படுத்தப்படுது, சீனாவுடைய இராணுவங்கள் பயன்படுத்தப்படுது. பிரிக்ஸ்ல இருக்கக்கூடிய பல நாடுகள் ரஷ்யாவுக்கு சப்போர்ட்டா இருக்குது. மேலும் கூடுதலாக வடகொரியா இன்னைக்கு கிட்டத்தட்ட 7000 வெடிமருந்துகளை நேரடியாக உக்ரைனுடைய பகுதிக்கு, ரஷ்யாவுடைய பகுதிக்கு அனுப்பியிருக்கு அப்படிங்கிறது வரக்கூடிய செய்தியாக காணப்படுது. அப்ப ஒரு மூன்றாம் உலக போரை நோக்கி இன்னைக்கு சென்று கொண்டே இருக்கிறது. அதனால்தான் ரஷ்ய தலைவர் புட்டின் சொன்னாரு, என்னைக்கு நீங்க ரஷ்யாவுடைய கிரிமியா பகுதியை நோக்கி தாக்குதல் நடத்த ஆரம்பிக்கிறீங்களோ அன்னைக்கு எழுதி வச்சுக்கோங்க, மூன்றாம் உலக போர் ஆரம்பமாயிருச்சு, அதோடைய உச்சகட்டத்துக்கு போயிட்டோம், நாங்கள் நியூக்ளியரையும் பயன்படுத்த எங்கள் நாட்டை பாதுகாக்க தயாராக இருக்கும் சொல்லக்கூடிய ஒரு அறிவிப்பை இன்னைக்கு ரஷ்ய தலைவர் புட்டின் அவர்கள் அதிகாரப்பூர்வமாக வெளியிட்டிருக்கிறார். அடுத்து வெஸ்ட் பேங்க்ல இருக்கக்கூடிய நப்சலுடைய தெற்கு பகுதியில் இருக்கக்கூடிய அக்ரபா என்று சொல்லக்கூடிய ஒரு நகரத்துல ஒரு நபருடைய நிலத்தை இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு செஞ்சு வச்சிருக்கு. ஸோ அதை ரொம்ப போராடி அந்த நிலத்தை மீட்க வேண்டும் என்று அந்த நபர் முயற்சி செஞ்சிருக்காரு. இந்த வேளையில கருணை இல்லாமல் அவரை சரமாரியான முறையில சுட்டு துண்டு துண்டாக வெட்டி மிகப்பெரிய அளவில் வந்து ஒரு சித்திரவதை பண்ணி கொலை செஞ்சிருக்கு இஸ்ரேலுடைய IDF தீவிரவாத அமைப்பு. ஸோ அவருடைய ஜனாசாக்கள் அடிபட்ட நிலையில, காயமடைந்த நிலையில அவருடைய ஜனாசாக்கள் எடுத்து கொண்டு வரப்பட்டு அவருக்கு கஃன் தஃபன் செய்து இறுதிச் சடங்கு என்பது வெஸ்ட் பேங்க்ல அந்த நப்சல் என்று சொல்லக்கூடிய தெற்கு பகுதியில நேற்று நடைபெற்றிருக்குது. அந்த காட்சியில பார்க்கக்கூடிய சமயத்துல வெஸ்ட் பேங்க் முழுக்க முழுக்க இன்னைக்கு மேற்குலகத்துடைய ஒரு சாம்ராஜ்யமாகவும் இஸ்ரேலுடைய மிகப்பெரிய ஒரு நிலப்பரப்பாகவும் மாறிடுச்சு அப்படிங்கிறத நம்மளால பார்க்க முடியுது. ஏன்னா முழுக்க முழுக்க முகமது அப்பாஸ் சொல்லப்போனா ஃபத்தஹ் என்ற கட்சி யாருடைய கட்சின்னு கேட்டீங்கன்னா இஸ்ரேலுடைய கட்சி, அமெரிக்காவுடைய கட்சின்னு சொல்ற அளவுக்கு இன்னைக்கு முகமது அப்பாஸ் ரொம்ப சைலண்டா இருக்கிறார். ரொம்ப குவைட்டா இருந்து ஃபத்தஹ் கட்சியை அப்படியே தாரை வாய்த்து அமெரிக்காவுக்கு இஸ்ரேலுக்கு கொடுத்துட்டார். வெஸ்ட் பேங்க்ல என்ன நடந்தாலும் அங்கிருந்து ஒரு போராட்ட செய்திகள் கூட அதை தலைமை தாங்கி இருக்கக்கூடிய அல் ஃபத்தஹ் கட்சியை சார்ந்த பலஸ்தீன் அத்தாரிட்டியை சார்ந்து எந்த ஒரு முன்னெடுப்பும் அங்க எடுக்கப்படலை. அப்ப நிச்சயமாக வெஸ்ட் பேங்க் ஒரு மிகப்பெரிய ஒரு கவலைக்குள்ளான சூழல்ல காணப்படுகிறது. இஸ்ரேலுக்கு எதிராக பலஸ்தீனுக்கு ஆதரவாக எந்த ஒரு ஊடகவியலாளர் பேசினாலும் உடனடியாக அந்த நாட்டுடைய அரசு இன்னைக்கு நடவடிக்கை எடுத்துட்டு இருக்கு. அந்த வரிசையில பிரிட்டனுடைய வெளியுறவுத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய, பிரிட்டிஷுடைய வெளியுறவுத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய டேவிட் கேமரூன் ஒரு விஷயத்தை பண்ணியிருக்கிறார். இவர் ட்விட்டர்ல காசாவுக்கு உதவி பொருட்கள்லாம் உள்ள போகணும் அப்படிங்கிற மாதிரி சில பதிவுகளை போட்டிருக்கிறார். டேவிட் கேமரூன் இரட்டை நாடகம் ஆடுறாரு அப்படிங்கிற விஷயத்தை கண்டுபிடிச்ச ஆங்கிலத்துறையில புலமை பெற்ற ஒரு செய்தி நிறுவனத்துடைய ஒரு செய்தி வாசிப்பாளர், அவருடைய பேர் பார்த்தீங்கன்னா எய்லோன் லெவின் என்று சொல்லக்கூடிய நபர். இவர் என்ன பண்ணியிருக்காரு, அந்த டேவிட் கேமரூனுடைய பதிவுக்கு கீழே போய் ஒரு கமெண்ட் பண்ணியிருக்கிறாரு. நிச்சயமா உங்களுடைய இந்த பதிவு என்பது எந்த விதத்துல வேலை செய்ய போகுது, அங்க ஆயிரக்கணக்கான ட்ரக்குகள் பல மாதமா நிக்குது, அதை உங்களுக்கு உள்ள விட ஒரு எந்த வித திராணியும் கிடையாது, ஆனால் பதிவு மட்டும் நீங்க என்ன பண்ணிட்டு இருப்பீங்க, போட்டே இருப்பீங்க அப்படிங்கிற ஒரு பதிவு போட்டிருக்காரு.
உடனடியாக சேனல் 1 என்று சொல்லக்கூடிய சேனல் இந்த பதிவை எடுத்து டேவிட் கேமரோனுக்கு நேரடியாக இந்த எய்லோன் என்று சொல்லக்கூடிய ஒரு பதிவு போட்டிருக்கிறாரு, எதிர்த்து பேசியிருக்காருங்கிற ஒரு செய்தியை பரப்புது. பரப்புன பின்னாடி இவருடைய பதவி என்பது பறிக்கப்பட்டு இன்னைக்கு அவர் பதவி இல்லாத சூழலில் வந்து இருக்கிறார். இருந்தபோதும் அவர் சொல்றாரு, நான் நிச்சயமாக சில உண்மைகளை இந்த சமூகத்தின் மத்தியில் வைத்துக் கொண்டே இருப்பேன், எனக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல என்ற அளவுக்கு இன்னைக்கு தனது கருத்து சுதந்திரத்தை நிலைநாட்ட வேண்டும் என்று இந்த நபர் துடித்துக் கொண்டிருக்கிறார். இறுதியாக சவுதியுடைய ஒரு அறிவிப்பு. நிச்சயமாக சவுதி ஒரு பக்கம் அனாச்சார விஷயங்களையும் மேற்கத்திய கலாச்சாரங்களையும் இன்னைக்கு வந்து சவுதி மண்ணில் விதைக்கக்கூடிய வேளையில சில முன்னேற்ற சவுதியுடைய முன்னேற்றத்திற்கான சில விஷயங்களையும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு இருக்குது. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா சவுதி அரேபியா செயற்கை நுண்ணறிவு என்று சொல்லக்கூடிய ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ட் என்ற துறைக்கு கிட்டத்தட்ட $40 பில்லியன் வந்து நிதி ஒதுக்கி அதற்கான ஏற்பாடுகளை செஞ்சுட்டு இருக்கு. ஸோ வரக்கூடிய காலங்களில் ஏஐ என்று சொல்லக்கூடிய ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ட் செயற்கை நுண்ணறிவு கொண்டுதான் பல விஷயங்களை இங்கே வந்து வந்து இங்கே தீர்மானிக்கப்படுது. கிட்டத்தட்ட ஒரு போர் கூட ஏஐ வழியாக தான் இன்னைக்கு செய்யப்படுகிறது. ஸோ இந்த ஏஐ குறிப்பாக ட்ரோன்கள் வழியாகவும் பயன்படுத்தப்பட்டு வருகிறது. இந்த விஷயத்தை தான் இன்னைக்கு வந்து சவுதி அரேபியா கையில் எடுத்து அதற்கான இன்வெஸ்ட்மெண்ட்டையும் பண்ணியிருக்கு. ஸோ இன்னும் சில தகவல்களை திரட்டி கொண்டு இன்ஷா அல்லாஹ் விரைவில் வந்து உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.